வணக்கம் மக்களே. வினை தீர்ப்பான் விநாயகர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விநாயகர் திருக்கோயிலான உலக புகழ் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் நம்ம கற்பக விநாயகர் திருக்கோவிலுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு குடவரை கோயிலுங்க. கோவில் என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய தெப்பக்குளம் நமக்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், தொட்டதெல்லாம் தொடங்கணும், ஜெயமாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போய் பார்க்க வேண்டியது இவரை தாங்க. இங்கே உள்ள விநாயகர் சிலை தாங்க உலகத்தின் முதல் விநாயகர் சிலையாக கருதப்படுதுங்க. இந்த திருக்கோயில் காலையில் ஆறு மணிக்கு நட திறந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு நடை அடைக்கப்படுதுங்க. இந்த கோவிலில் மூன்று கால பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறுது. இந்த கோயிலுக்கு போன உடனே உங்களால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களால் உணர முடியும். எல்லா கோயில்கள்லையும் சாமி கிழக்கு பார்த்து இருப்பாங்க. வடக்கு நோக்கி இருக்க ஒரே விநாயகர் நம்ம கற்பக விநாயகர் மட்டும்தான். இந்தியாவிலேயே ரெண்டு கைகளை மட்டும் கொண்ட விநாயகர் நம்ம கற்பக விநாயகர் மட்டும்தான். விநாயகரின் அறுபடை வீடுகளில் நம் பிள்ளையார்பட்டி ஐந்தாம் படை வீடாக கருதப்படுதுங்க. இங்கே உள்ள விநாயகர் உலக நன்மைக்காக கையில் லிங்கத்துடன் யோக நிலையில இங்கே அமைஞ்சிருக்காரு. இந்த திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விமர்சையாக நடைபெறுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்பது நாளைக்கு முன்னாடியே காப்பு கட்டி கொடியேற்றி திருவிழா கோலமாக இந்த கோவில் கொண்டாடப்படுங்க. பத்தாவது நாளான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு லட்சோப லட்ச பக்தர்கள் உண்ணா விரதம் இருந்து விநாயகரை பார்த்துட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணுறாங்க. இந்த திருக்கோவிலில் எழுந்து அருளக்கூடிய அம்பாள் திருமண தடையை நீக்கி அருளக்கூடிய அம்பாளாக கருதப்படுறாங்க. இந்த திருக்கோயிலில் தரக்கூடிய விபூதி பசுமாட்டு சாணத்திலேருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு விபூதிங்க. கெமிக்கல் எதுவுமே இல்லாத விபூதி. டைரக்டாக விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த விபூதியை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுறாங்க. இந்த திருக்கோயிலில் பார்க்கிங்க்கு காசு கிடையாதுங்க. ஸ்பெஷல் தரிசனத்துக்கும் காசு கிடையாதுங்க. இங்கே உள்ள விநாயகர் ஆறடி உயரம் இருப்பாருங்க. நல்லா கம்பீரமாக இருப்பார். ஒவ்வொரு கால பூஜையும் முடிஞ்சு தங்க கவசம் சாத்தி மகா தீபாரத்தனை காட்டும் பொழுது அந்த அழகை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தும்பிக்கையுடைய இந்த விநாயகரை நம்பிக்கையுடன் போய் வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தாங்க. நம்மளுடைய சேனலில் முதல் வீடியோ இதுங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் தொடங்கு.